Hello friends, welcome to happy gardening channel. என்னடா அண்ணா டவர் போல் இருக்கேன்னு பார்க்காதீங்க. மீண்டும் ஒரு விதை பகிர்வுக்காக அண்ணா டவருக்கு தான் போயிருந்தோம். விதைகள், செடிகள், நாற்றுக்கள் எல்லாமே பகிர்ந்து ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் எல்லாரும் கொண்டு வந்ததெல்லாம் அவங்கவுங்க பகிர்ந்தளிச்சாங்க. இதை ஆர்கனைஸ் பண்ணது வந்து நம்ம சாந்தி பூபதி அம்மா தான் ஆர்கனைஸ் பண்ணாங்க. அவங்கள எல்லோருக்குமே தெரியும். மக்கள் டிவி ப்ரோக்ராமில் அவங்களது நிறைய முறை வீடியோ வந்திருக்கு மாடி தோட்டத்தை பற்றி. அவங்க நடத்தின இந்த விதை பகிர்வு தான் உங்களுக்காக.
அவங்க வந்திருக்காங்கல்ல, இந்த க்ரீன் கலர் ஷர்ட் போட்டவங்க வந்து ட்ரீ பேங்க், அதாவது இந்த அப்துல் கலாம் ஐயா மரம் நடவோம்னு சொல்கிறாங்க, அது சம்மந்தப்பட்ட ஒருத்தர் இருக்கார் விருகம்பாக்கத்தில். அவர் நேற்று நைட்டு எனக்கு கால் பண்ணி, நீங்கள் இது மாதிரி ஃப்ரீ சீட்ஸ் கொடுக்குறீங்க நான் கேள்விப்பட்டேன், அதனால் உங்களோட மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே நான் ஒரு செடி ஃப்ரீயாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதனால் அதை அலோவ் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். ஓகேன்னு சொன்னேன். அதனால் அவர் வந்து ஆனால் வந்து வாங்கிக்கணும்னு சொன்னனால சகோதரி அம்சாவோட கணவரை விட்டு நான் அந்த செடிகள்லாம் வாங்கிட்டேன். வாங்கியாச்சு. அதை 40 பேருக்கான செடி இருக்குது. ஆனால் 40 பேர் ஆள் தான் இல்லை, செடி 40 பேருக்கு இருக்குது. அதை வந்து இப்போ கொடுக்கறதையும் நம்ம அதை எப்படி நடத்துகிறோன்றதையும் பார்க்கறதுக்காக அவங்க வாலண்டியர்ஸ் வந்திருக்காங்க. அதை அவங்க சார்பாக அவரே அனுப்பியிருக்காரு, இது எப்படி நடத்துகிறாங்கன்றதும். இது வந்து ஸ்ப்ரெட் ஆகணும். இந்த செடி வந்து கொடுக்கறது வந்து அவருக்கு ஒரு யூடியூப் சேனல் இருக்கான், அதில் நீங்கள் பதிவு அவரை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா அது வந்து அவர் பதிவாயிருமா. அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போவாவது தேவை இருந்தாலும் அவர் அதை வந்து செய்வாராம். உங்களுக்கு யாருக்கு என்னாலும் ஃப்ரீ, ஆனால் ஃப்ரீ தான், எதுவுமே அவர் பணத்துக்காக செய்யலை, ஏதோ ஒரு சேவையாக செய்கிறாரு. நமக்கு தேவைப்பட்டாலும் அவரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ வந்து எல்லாரும் அவங்கவுங்க பேர் ஊர் சொல்லுங்கள்.
கீதா கண்ணன்.
என்னங்க அப்படியே பிடிச்சிக்கோங்க. அப்படியே
கிட்ட வடபழனியில் இருக்கேன். ஒரு 4-5 வருஷமாக கார்டன் வச்சுருக்கேன். சின்ன சின்ன செடிகள் இப்போ தான் அப்படியே ஒரு ட்ரை பண்ணி ஒவ்வொன்றா உங்களை மாதிரி குட் குரூப்ஸில் சேர்ந்துட்டு வளர்ந்துன்னு வரேன்.
Welcome welcome.
நான் சாந்தி சேகர், கொளத்தூரில் இருக்கேன். 12 வருஷமாக கார்டனிங் பண்ணுறேன்.
நான் ஹம்சத்தாரா, சாதி கிராமத்தில் இருக்கேன். நான் 5 இயர்ஸாக டெரஸ் கார்டனிங் வச்சுருக்கேன்.
Okay okay.
Dhanalakshmi, Thiruvathur, 4 வருஷமாக கார்டனிங்.
இன்னும் கிட்ட வச்சு பேசுங்க, கிட்ட வச்சுக்கோங்க மைக்கை.
நான் மணிமேகலை, மணலிலேருந்து வரேன். 6 வருஷமாக டெரஸில் வச்சுருக்கேன். 30 வருஷமாக நிலத்தில் வச்சுருக்கேன்.
ஓகே, எத்தனை வருஷமாக வச்சுட்டு இருக்கீங்க?
Since 10 years, more than 10 years.
Jayashree, அம்பத்தூர்ல வந்திருக்கேன். நான் ஜஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸாக வச்சிருக்கேன். Just started.
Maithili, அயனாவரத்துலேருந்து வந்திருக்கேன். ப்ரீவியஸாக மேரேஜ்க்கு முன்னாடி வச்சுருந்தேன். இப்போ இங்கே வந்து பேபிக்கு அப்புறம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், 3 மந்த்ஸாக.
நான் பள்ளிக்கரணையிலேருந்து வரேன். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
பேர்?
நந்தகோபால்.
தலை.
ஜெயக்குமார்.
இங்கே பாருங்க, மைக்கை பார்த்து பேசாதீங்க.
இங்க போன பாருங்க.
நேராக போ.
பெரம்பூர்லேருந்து வரோம்மா. 20 வருஷமாக இருக்குது garden.
Okay okay sir.
Shanmugam, கிண்டிலேருந்து வரோம். நாங்கள் இப்போ ஒரு வருஷமாக மாடியில் வச்சுருக்கோம். வீட்டை சுற்றி கொஞ்சம் மரம்லாம் இருக்குது, அதுக்கு முன்னாடி வச்சது. டெரஸில் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம்.
சூப்பர்.
ஒய்ஃப் பிரியா, இவங்க தான் ஆக்டிவாக இருக்காங்க.
பேர் பிரியா. மாடியில் ஒரு வருஷமாக செடி வச்சுருக்கோம். மற்றபடி வீட்டில் மரம் எல்லாமே.
என் பேர் பிரேம், ராமபுரத்துலேருந்து வரேன்.
வீடுங்க? வீடு பிரியா, வீடுங்க.
ஒரு 1.5 இயர்ஸாக டெரஸ் கார்டனிங் பண்ணிட்டு இருக்கேன்.
என் பேர் அருணாச்சலம். சென்னை வீட் கிராஸ்னு ஒன்று ஒரு தோட்டம் வச்சுருக்கேன். 2000லேருந்து சென்னையில் வச்சுருக்கேன். 4 இயர்ஸ்லேருந்து தோட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அருணாச்சலம், நந்தவனம் குரூப்பில் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நான் இருக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஆக்சுவலாக இருக்கிறேன். எல்லா மேக்ஸிமம் எல்லா குரூப்லேயுமே இருக்கிறேன். மேக்ஸிமம் என்னோட போடுறோம். சென்னை வீட் கிராஸ்னு தனியாக ஒரு தோட்டம் ஒன்று வச்சுருக்கிறேன். அதில் வந்து எல்லா ஹெர்பல்ஸும் மேக்ஸிமம் என்ன முடியுமோ அதெல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். In addition to that wheat grass அது வந்து நம்ம ரெகுலராக சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீட் கிராஸுங்கிறது என்னென்னா, வெறும் சாதாரண கோதுமையை முளைக்க வச்சு 8 நாளில் வந்து அதை பயிர் பண்ணிவிட்டு கீரை மாதிரி அதை எடுத்துட்டு அதை கட் பண்ணி ஜூஸ் போட்டு சாப்பிடணும். அது சாப்பிட்டோம்னா கிட்டத்தட்ட நம்ம உடம்புல இருக்க ஒரு 51 விதமான நோய் வந்து அதில் க்யூர் ஆகுது. அதில் மெயினாக என்ன க்யூர் ஆகுதுனாக்கா கேன்சர். கேன்சர் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கேன்சர் வந்தவங்களுக்கு நிச்சயமாக அதை ஃபஸ்ட் மூடிட்டீங்கனாக்கா அது மேலே நல்லா தண்ணியை தெளிச்சு வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா 2 டேஸ் அது எதுவுமே டிஸ்டர்பன்ஸே பண்ணாதீங்க. அப்படியே விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகும்னா அப்படியே முளைச்சி வெளியில் தள்ளிட்டு வரும். அந்த நீங்கள் மேலே போட்டுருக்க துணியை வந்து தள்ளிட்டு மேலே வந்துடும். வந்தோடனே அதை ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் நல்லா தொளிச்சிடுங்க. தொளிச்சிட்டு ஒன்ஸ் இன் 2 டேஸுக்கு நீங்கள் லைட்டாக தண்ணி தெளிக்கலாம். ஒரு 5 டேஸ் 6 டேஸ் மேக்ஸிமம், அவ்வளோதான். இதனுடைய மொத்த ப்ராசஸ் வந்து 8 நாள் தான் ஆக்சுவலாக. இது ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து 8 டேஸ். 8 டேஸ்க்குள்ள வந்து உங்களுக்கு வந்து 6லேருந்து 8 இன்ச் வரைக்கும் அது ஹைட் வரும். அந்த ஸ்டேஜில் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நீங்கள் 10 நாள் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எடுத்து ஒரு ஜூஸுக்கு சாதாரணமாக நம்ம நார்மலாக உள்ள நார்மல் பர்சன்ஸுக்கு வந்து 25 கிராம் ஒரு ஜூஸுக்கு. அதே வந்து பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா 40லேருந்து 50 கிராம், அதான் கணக்கு. நம்ம ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு அவங்கவுங்க சொந்தமாக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நம்மளால் முடிஞ்சதுன்னா இதை உங்களால் மார்க்கெட்டிங் பண்ண முடிஞ்சதுன்னா நீங்கள் வெள்ளன் ஒரு கிலோ வந்து நீங்கள் 2000 ருபீஸ் வரைக்குமே விற்கலாம். அது அடுத்த ஸ்டேஜ். ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து தோழிகள் அனைவரும் கொண்டு வந்த கட்டிங்ஸ், செடிகள், விதைகள் எல்லாத்தையும் பரவலாக டிஸ்பிளே பண்ணாங்க. மேடை இருக்குது, அங்கே ஒரு மேடை மேலே எல்லாத்தையும் பரவலாக வச்சாங்க. அதை வந்து சாந்தி பூபதி அம்மா எடுத்து எல்லாருக்குமே கிடைக்கிற மாதிரி எல்லா செடியுமே பகிர்ந்து கொடுத்தாங்க. ஒருத்தர் கூட மிஸ் ஆகக்கூடாது, எல்லாருக்குமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பகிர்ந்து கொடுத்தாங்க. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க.
அடுத்து சண்முகம் தியாகராஜன் ஐயாவுடைய எழுத்தில் உருவான அப்பாவும் மகனுன்ற புத்தகத்தை அருணாச்சல ஐயா அவருடைய பதிப்பகத்துலேருந்து எடுத்துன்னு வந்து எல்லாருக்குமே சேர்ற மாதிரி அந்த புத்தகத்தை கிஃப்டாக கொடுத்தாரு. எல்லோரும் வாங்கி மகிழ்ச்சியுடன் அதை புரட்டி பார்த்துட்ருக்காங்க பாருங்கள். வாங்குறது மட்டும் இல்லாமல் அதை ஃபுல்லாகவே படித்து பார்க்கணும். அவங்க அதில் இருக்கிற எழுத்துக்கள் என்ன உருவேற்றப்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு உணரணும். அதற்காக தான் அவர் எல்லாருக்குமே பரிசாக கொடுத்தாரு. எல்லோருமே பார்த்துட்ருக்காங்க. வீட்டுக்கு போய் எடுத்துகிட்டு போய் படிக்கணும் எல்லோரும். அடுத்து என்னங்க, செடிகள் தான். செடிகள் பகிர்வு. இப்பொழுது நாற்றுகளும் கட்டிங்ஸ்களும் எல்லாமே கொண்டு வந்ததெல்லாம் எல்லாமே பகிர்ந்து கொடுக்க அட்மின் கிட்ட கொடுத்துட்டோம். அட்மின் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங்லாம் இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஒரு சிலர்கிட்ட இல்லாமல் இருக்குது, அதனால் இருக்கிறவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்களும் வளர்த்து பயன் பெறட்டும் அப்படின்னு. இதில் என்ன மகிழ்ச்சின்னா, நம்மக்கிட்ட இல்லாததை வாங்கிக்கிறோமா, அதுக்கடுத்து அவங்கக்கிட்ட இல்லாததை நம்ம கொண்டு போய் கொடுக்குறோம். அவங்க பலன் பெறட்டும், நம்ம பலன் பெறட்டோன்றது தான் இந்த விதை பகிர்வுல மகிழ்ச்சியான தருணம் தான் இதெல்லாம். இந்த மாதிரி நிறைய கொண்டு வந்திருந்தாங்க சிஸ்டர்ஸ் எல்லாம், நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே கிடைச்சிது.
எல்லாம் மிக்சிங், ஃப்ளவரு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்கு.
மிக்ஸ்டு மிக்ஸ்டு.
ஒரு 15 வெரைட்டிஸ் இருக்கும் எல்லாம் சேர்ந்து.
அதுவும் என் கசின்ஸ்லாம் வீடு காலி
போடுங்க, எங்க பேரை சொல்லுங்க. போயிட்டு செடி வளர்த்து நாங்கள் கொடுத்தாங்க, அவங்க கொடுத்தாங்க, நாங்கள் வளர்த்தோம். அவங்க என்ன ஒருத்தர் இருக்காங்களா கலெக்ட் பண்ணி வந்து கண்ணன் கணேசமூர்த்தி கொடுத்தாரு குரூப்ல, ஓகேங்களா?
உள்ள ஒரு
அவங்க தானே?
எங்களுக்கு ஒன்று இருக்கு.
ஓ போதுமா? ஏன்னா நான் வந்து ஷேரிங் பண்றதுக்காக தான் குரூப்ல வாங்கினேன், ஓகேங்களா? நந்தகுமார் சார் பாரி வள்ளலுக்கு கொடுக்கணும் முதல்ல, இல்லைன்னா கோச்சிக்குவாரு பாரி வள்ளல்.
அவர்கிட்ட போனால் எல்லாருக்குமே போகும், அவ்வளோதான்.
இந்த லாலிபாப் கேட்டிருக்கேன் விலைக்கு.
அதேதான், தனக்குன்னு கேட்கறது கிடையாது, அது தெரியுமா?
அடுத்தவங்களுக்கு
தனக்குன்னு எதுவுமே கேட்கறது கிடையாது, எல்லாருக்கும் கொடுக்கணும்.
அவங்களுக்கெல்லாம் கொடுங்க.
இருக்கு, இன்னும் கொண்டு வந்திருக்கேன். 40 மெம்பர்ஸ்க்கு எடுத்துட்டு வந்திருக்கேன்ப்பா. வைங்கப்பா வைங்கப்பா டேபிள்.
செடிங்கெல்லாம் தரக்கு இருக்கு, செடி இருக்கு, விதை இருக்கு, எல்லாமே இருக்கு. நான் ஷேர் பண்ணி கொடுத்து தான் அனுப்புவேன். அதாவது இப்போ வந்து அவங்க அந்த ட்ரீ பேங்க்குன்னு சொன்னாலே அவங்க வந்திருக்காங்க, அவங்க அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. உங்க பேரை வந்து பதிவு பண்ணிக்கோங்க.
என்ன ட்ரீ? யூஸ்ஃபுல்லான ட்ரீயா ஆர்னமெண்டலா?
அப்புறம் வந்து நமக்கு அவர் நிறைய ஹெல்ப் பண்ணுவார். அவரே வந்திருப்பாரு. அவருக்கு நாங்கள் லாஸ்ட் மினிட்ல சொன்னதுனால அவரால் வர முடியல. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக வருவார். இப்போ அது எனக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணவங்க இவங்க தான், இவங்க கலைமகள் அவங்க தான். வாங்கணுமா? வாங்க வாங்க. செடி விதை குரூப்ல இருந்து சாருக்கு கொடுக்குற கிஃப்ட்.
மேடம் ஒரு நிமிஷம் மேடம், ஏதாவது பேசுங்க.
அதாவது இது மாஞ்செடி. மாஞ்செடி வந்து அந்த சார் வந்து மாஞ்செடி இது. சார் வந்து நிறைய விதைகள் கேட்கிறாரு. அவர் இந்த எல்லா இடத்துலயும் இந்த ரோட் சைடுலாம் மரம் செடி வளர்க்கறதுக்காக, மரம் வளர்க்கறதுக்காக விதைகள் நிறைய கேட்டாரு. தற்சமயம் அர்ஜென்ட்டுக்கு அது நைட்டு 10 மணின்றனால என்னால் நிறைய கலெக்ட் பண்ண முடியல. இது எங்கள் வீட்டில் உள்ள மாமரத்தோட மா செடி, அதை மட்டும் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். சாரு கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் டைம் பெருசாக பண்ணலான்னு ஒரு பிளானிங்ல இருக்கேன். ஓகேங்களா? Thank you. இது வந்து சாமந்தி செடி. இப்போ இவங்க பொற்கொடி, இவங்க கொடுக்கறது சாமந்தி செடி.
கலர் கலர் என்ன?
கலர் எல்லாம் மிக்சிங், மொத்தம் 5 கலர் இருக்கு.
ஓ.
இது வந்து கிறிஷ் கார்டன் அவங்க எனக்கு அனுப்பி விட்டாங்க. அதை நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்றேன். இது சாமந்தி.
சாந்தி பூபதி அம்மா விதையெல்லாம் நல்லா பேக் பண்ணி கொண்டு வந்து எல்லோருக்குமே கொடுத்தது போக, அடுத்தவங்களுக்காக பசி ஆறுறதுக்கு ஸ்வீட்டான பலாப்பழம், அவங்க தோட்டத்தில் காய்ச்ச பலாப்பழத்தை கட் பண்ணி க்ளீன் பண்ணி அழகாக கொண்டு வந்திருந்தாங்க. பலாசோளம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எல்லோருமே நிறையவே வாங்கி சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. விதை பகிர்வு இனிதே முடிந்தது. ஸ்வீட்டான பலாசொலையோடு முடிச்சு வச்சாங்க சாந்தி அம்மா. அதுக்கப்புறம் வெளியிலேருந்து ஆட்களும் வந்திருந்தாங்க. அவங்களும் செடி நாற்றுக்கள் விதைகள் அந்த மாதிரி தான் கிளம்பி போனாங்க.
மாடித்தோட்டம் வைக்கிறதுக்கு எல்லாருக்குமே உதவிகரமாக இருக்கிறதுக்காக தான் இந்த விதை பகிர்வெல்லாம் வைக்கிறோம். அதனால் அது பொதுவான இடம்ன்றதுனால வெளியிருந்து வர ஆட்கள் கூட அனுமதித்து அவங்களுக்கெல்லாம் செடியெல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுத்தோம். முல்லைவனம் ட்ரீ பேங்க்லேருந்து வந்தவங்க எல்லாருக்குமே செடி கொடுத்தாங்க. வெளியிருந்து வந்தவங்களுக்கும் கொடுத்தாங்க, எங்களுக்கும் கொடுத்தாங்க. அதிகமாகவே கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாமே ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. நீங்களும் அந்த முல்லைவனம் ட்ரீ பேங்க்கு யூடியூப்பில் போயிட்டு பார்த்துட்டு அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அவங்க செடிகள் தேவைன்னா ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. அதுக்கடுத்து அங்கே அண்ணா டவரில் ஒரு ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்தது. அதுவும் இந்த மாடி தோட்டத்தை பற்றி தான் ப்ரோக்ராம் நடந்தது. அது சும்மா ஒரு பார்வைக்காக வீடியோ எடுத்திருந்தேன். மண் கலவை பண்ணிவிட்டு அதில் தேங்காய் குடுவை இருக்குது இல்லைங்களா, அதில் ஹோல்ஸ் எல்லாம் போட்டு நூல் கட்டி விட்டுட்டு அதில் மண் போட்டு விதையை வச்சு கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து சிட்டுக்குருவி மாடியில் வர்றதுக்காக சிட்டுக்குருவி பேகு. அதுக்கடுத்து விதைகள் பரப்பி வச்சுட்டு அந்த விதைகள் என்னென்னு கண்டுபிடிக்கிறவங்களுக்கு ஒரு பென்சில், விதை பென்சில் தராங்க. மீண்டும் ஒரு விதை பகிர்வில் உங்களை சந்திக்கிறேன். அது என்றைக்குன்னா 28th அன்னைக்கு நடக்குது. Thank you.